ராசிபுரம் வீநகர் மூணாவது தெருவினுடைய விநாயகரனுடைய அழகிய தோற்றம் பாருங்க. பின்னாடி வந்து அந்த சக்கரம் சுத்துற மாதிரி அருமையாக ரெடி பண்ணிருக்காங்க. அதில் ஒரு வணக்கம் சொல்லிடுங்க.
ஆ வணக்கம்.
எல்லாம் வீநகர நண்பர்கள்லாம் இது செஞ்சுருக்காங்க. அவங்கெல்லாம் வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுங்க.
நன்றிங்க, நன்றி.
சரி, ரைட்டு.
கண்ணு சிமிட்டுறது பாருங்க, கண்ணு சிமிட்டுற மாதிரி இருக்கு.
ஓ,
கண்ணு வாங்க சிமிட்டுறது.
கண்ணு, இவங்க சாமி பாக்குறாங்க.
அண்ணா அப்படியே கை விடாண்ணா.
சாமி பாருங்க, அப்படியே கண்ணு சிமிட்டுற மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க.
அது மோட்டர் ஆன் பண்ணோம் நரேஷ் சார்.
மோட்டர் ஆன்ல தான் இருக்கு. மோட்டர் ஆன்ல தான் இருக்கு.
பின்னாடி ஆன்ல தான் இருக்கு.
ஆன்ல தான் இருக்கு. வீடியோல வரும்.
சரி, குதிரை வந்து சைடில் இருந்துருக்கூடாது, நேராக இருந்துருக்கணும்.
ஐயோ போலீஸ்காரங்க எதுக்காக உள்ள போற, அவனே கொண்டு வந்து வண்டியில இருப்பாங்க அப்படின்னு எங்களே மிரட்டுறாங்க.
லீக் ஆகுற பயத்துல நேரா படுத்து தூங்கி ஆகணும். Free secure night. நீளமானது மட்டுமில்ல, பின்பக்கம் அகலமானது கூட.
ம் இந்த பிள்ளையார் வந்துட்டு திருவிக்கா தெரு. இங்கே இருக்கிற பிள்ளையார் வந்து ஊஞ்சல் ஆடுற மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க. இங்கே இருக்கிற நண்பர்கள் நல்ல டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க, அருமையாக இருக்குது.
இப்போ வந்து சாமியை வந்துட்டு கரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. காவல்துறையை சார்ந்தவங்கலாம் அந்தந்த வாகனத்துக்கு நம்பர் போட்டாங்க. சத்தம் போடாதீங்க, அவர் இன்ஸ்பெக்டர் வர்றாரு. இது எந்த தெருவு? கொஞ்சம் ஆ எங்க எந்த இடம்? ஆ கர கரண்ட் ஆஃபீஸ் கிட்டியா? அங்கே இது சாமுண்டி தேட்டர் பக்கத்தால். நேற்று இவர் தூரி அறுநூறு தானே இவர்?
ஆ, அவரே தானே.
நல்லா தூரி மூணு நாளாக ஆட்டி விட்டு இன்னைக்கு வந்துட்டு பொக்குன்னு அனுப்புறீங்க. அவர் பாவம் இல்லை என்ன? ஓனாக்காரடு பிள்ளையார் இல்லை, பிள்ளையாரை வழி அனுப்ப எல்லாரும் நிற்கிறாங்க.
பிள்ளையார் எங்க இருக்கு?
இந்த ராசிபுரம் பக்கத்தால் பாரி பாரி பாரப்பட்டிங்கிற பிள்ளையார் அவர் வெளியில கிளம்பிட்டார்.
ரெடியா இருக்குங்க. ஒரு பத்து மணிக்கு கிளம்பு.
இந்த பிள்ளையார் வந்துட்டு சிங்களாந்தபுரத்துக்கு பக்கத்தால் பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, புது பைபாஸ், அது பக்கத்தால் மோளப்பாளையம் கொல்லங்காடு அந்த பிள்ளையாருங்க. அவரும் ஆச்சு இன்னும் கொஞ்ச நேரத்தில் கரைக்கிறதுக்கு எடுத்துட்டு போக போகிறாங்க. அதனால தான் லாரி ரெடியாக இருக்கா. எல்லாம் இவங்களாம் நண்பர்கள். இந்த கோயில் இந்த கோயில் என்ன சாமி இது? இந்த மாரியம்மன் கோயில். மாரியம்மன் கோயில் பக்கத்தால் வச்சிருக்கிறாங்க. நம்ம இப்போ எந்த இடத்துல இருக்கோம்னா கொல்லிமலை போகிற வழியில் இருக்கோம். இப்போ பாருங்க, புதுசாக ஒரு அருவி. கொல்லிமலை நல்லா மழை பெஞ்சு பாருங்க, அந்த இடத்துல வாரையாட்டம் இருக்கு. இந்த இடத்த வந்துட்டு நாம் தினம் பார்த்து பார்த்து நம்மளுக்கு வந்துட்டு இது புதுசாக இருக்காது. ஆனால் வெளியூர்ல இருந்து கர்நாடகா பாய்ஸ் அண்டு சென்னை ஒவ்வொரு ஊர்ல இருந்து வரவங்க இந்த இடத்த ரொம்ப ரசிக்கிறாங்க. ஏன்னாக்கா ஒரு சில ஊர்ல மழையே இருக்காதுங்க. அதனால பாருங்க நம்ம கொல்லிமலையினுடைய அழகு இங்கிருந்து பாருங்க. அங்க ஒரு இடத்துல நீர் வருது பாருங்க, அது அது ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி, அதாவது ஒரு சின்ன ஆறு. கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, அந்தாண்ட போயிட்டு நல்லா எடுத்து காட்டுறேன். ரோடு புதுசா போட்டு அவ்வளவு அழகா இருக்குதுங்க. கொல்லிமலை போறதே தெரியலிங்க. இது பைக் ரைடருக்குலாம் இது ரொம்ப ஜாலியா இருக்கும். எழுபத்தி ரெண்டு பெண்டு. பேக் சைடு வந்து இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சு ரோடெல்லாம் அரிச்சிருச்சு. அதனால ஃப்ரண்ட் வழியில போங்க. ரைடிங் பண்றவங்களுக்கு, தலை சுத்துறவங்களா இருந்தாக்க இந்த லேடிஸு இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இதுல போகும்போது வாமிட் ஆகிடும். அதனால பஞ்சு வச்சுக்கலாம். காதுல பஞ்சு வச்சுக்கிட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாதுங்க. இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் வாமிட் பண்ணுவாங்க. இந்த ப்ரெஷர் கீழ இருந்து மேலே ஏறும்போது உங்களுக்கு வந்துட்டு ஆயிரம் அடி உயரம், ரெண்டாயிரம் அடி உயரம் போகும்போது நீங்கள் காதுல பஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே நிகழாது. அதனால ஒரு எலுமிச்சம்பழம் இதுலேயே வச்சுக்கிட்டீங்கன்னா வாமிட் சென்சேஷன்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். கொல்லிமலையில் நிறையா மழை பெஞ்சிருக்க மாட்டிருக்கு பாருங்க. இந்த ஒரு நடுமத்தியில் அந்த ஒரு குடங்குமே இருக்குது. அங்கே பாருங்க தண்ணி வருது. அதனால இந்த சூரிய ஒளி பட்டு பாருங்க, அப்படியே அந்த தண்ணி தெரியுது பாருங்க. இது நான் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி தான் இந்த ரூட்டில் வந்தேன். இது புதுசாக தெரியுது பாருங்க, அருமையாக இருக்குது.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபால்கன் ரைடர் அஃபிஷியல்ங்கிற சேனலில் இந்த இடத்த வந்துட்டு அவர் ரொம்ப பெருமையாக போட்டிருந்தார். கண்கொள்ளா காட்சி. ஏன்னா நாமெல்லாம் தினம் பார்க்கறதுனால நம்மளுக்கு இது வந்து பெருசாக தெரியாது. ஆனால் சென்னை, கர்நாடகா, பெங்களூர் இந்த மாதிரி இடத்துல இருந்து வரவங்களுக்கு இது ஒரு கண்கொள்ளா காட்சி தாங்க சொல்ல போனால். மழை பெஞ்சு எல்லா இடமும் பசுமையாக இருக்கிறதுனால இது பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு. இந்த இடம் தாங்க ஒரு பெரிய ஜங்ஷன் பாயிண்ட்டு. இந்த நாமகிரிப்பேட்டைன்னு லெஃப்டில் போகணுங்க. இந்த இடத்துல போனால் ஆத்தூர்லேருந்து வர்ற ரோடு ஜாயிண்ட் ஆகிடும். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு இது பெஸ்ட் வழி. உளுந்தூர்பேட்டையிலிருந்து கள்ளக்குறிச்சி, ஆத்தூர் வந்து மறுபடியும் ராசிபுரம் ரோட்டுக்கு வந்துட்டாக்க நாமகிரிப்பேட்டைங்கிற இடத்துல இருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துல நிறைய பேர் தடுமாறிடுறாங்க. கூகுள் ஜி கூகுள் மேப்பை பார்த்து ஏமாந்துடுறாங்க. இந்த பக்கம் வந்துடுங்க, ரொம்ப ஷார்ட்டு, ரோடும் அருமையாக இருக்குதுங்க. Thank you. நம்ம வண்டியில் கொஞ்சம் நாமக்கல் போயிட்டு இருக்கனால ஏர் கம்மியாக இருந்தது, அதனால் ஏர் செக் பண்ணேன். இவர் ஏற்கனவே நம்ம ஃப்ரெண்டு முருகேசன் பஞ்சர் கடை. வணக்கம் தம்பி, அப்படியே ஏர் செக் பண்ணியிருக்கேன்.
வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஒரே நிமிஷம்
ஏய் இங்க வாடா கடைக்கு, ஸ்கூட்டி வந்திருக்கு.
தம்பி. வணக்கம், உங்கள் பேர்?
சிவாங்கண்ணா.
ராசிபுரமா?
ஆமாங்கண்ணா.
ரைட், வண்டி அருமையாக இருக்குது. Thank you, all the best.
Okay
Hi, வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். அன்றைக்கி அந்த வீடியோ டெலீட் ஆகிடுச்சு, எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. சரி, செக் பண்ணுங்க. இந்த தம்பி பெட்ரோல் பங்கிலிருந்து நான் வந்திருக்கணும்னு ஓடியான்ட்டாரு. இருக்கிற காற்று பிடிங்கிட்டு பாருங்க. நம்ம தம்பியினுடைய பஞ்சர் கடை,
அண்ணா இது பஞ்சர் கடை சொல்லு.
முருகேசன் பஞ்சர் கடை. பாருங்க, நாமக்கல் போகிற வழியில், அதாவது சேந்தமங்கலம் பேலுக்குறிச்சி வழியாக நாமக்கல் போகிற வழியில் இந்தியன் ஆயில் பங்க் எதுப்பாலே இருக்கிற அப்படிங்க.
எல்லா வண்டியும் சர்வீஸ் பண்ணி தருவோம்.
இவர் தாங்க ஓனர். நான் பேலுக்குறிச்சி தாண்டி போயிட்டு இருந்தேன். நம்ம நண்பர்கள் மூணு பேர் வந்துட்டு வண்டியில் வந்தாங்க. ஜேசிபியை ஓட்டிகிட்டு இருக்காங்களாம். வண்டி நல்லா இருக்குனாங்க. சரி, ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். Thank you. கனவா வீடு நம்ம ஊருக்காரெல்லாம் சொல்லுவீங்க, டேய் இதெல்லாம் கூட எனக்கு தெரியாதானே. வெளியூர்காரங்களுக்கு இதெல்லாம் பெரிய விஷயங்க.
அரசு கலைக்கல்லூரி. கொல்லிமலை பிரிவு ரோடுங்க வந்துட்டோம். போயிட்டு நைனாமலைக்கு ரோடு போட்டிருக்காங்கல்ல, அதனுடைய தோற்றங்க. புரட்டாசி மாதம் நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயில் ரொம்ப விசேஷமான நாளுங்க. நாமக்கல் ஈரோடு சைடில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும். உச்சியில் ரொம்ப கோயில் இருக்குது. அஞ்சு வாரங்க சனிக்கிழமை ரொம்ப பவர்ஃபுல் கோயிலுங்க. எல்லாரும் கோயில் மேலே படிக்கட்டில் நடந்து போயிட்டு வருவாங்க. நடக்க முடியாதவங்களுக்காக இப்போ ரோடு போட்டாங்க. இந்த வருஷம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்த மாதம் புரட்டாசி.